கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஏழாம் தேதிக்குப் பிறகு செவ்வாய் உங்கள் இரண்டாவது வீட்டுக்கு கேதுவுடன் இணைவார். இது ஒரு நல்ல சூழ்நிலை அல்ல, எனவே நீங்கள் உங்கள் பேச்சைக் கட்டுப்படுத்த வேண்டும். பத்தாம் வீட்டில் இருக்கும் சுக்கிரன் உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதில் நல்ல பங்களிப்பை வழங்குவார். பணிபுரியும் போது நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வேலை சம்பந்தமாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் உங்கள் நடத்தையை சமநிலைப்படுத்தினால் குடும்பம் நன்றாக இருக்கும். உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்காதீர்கள். செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் குடும்ப பிரச்சனைகளை நேரம் கொடுத்து தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இந்த மாதம் வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் உயர்கல்வியை தொடர்கிறீர்கள் என்றால் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க விரும்பினால் உங்கள் கனவு இந்த மாதம் நிறைவேறும். இந்த மாதம் உங்கள் சகோதர சகோதரிகளிடமிருந்து முழு ஆதரவையும் பெறுவீர்கள். ஆனால் உங்கள் தந்தை ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவார், ஏனெனில் உடல்நல பிரச்சினைகள் அவர்களை தொந்தரவு செய்யலாம். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் முதல் வீட்டில் இருப்பதால் நீங்கள் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களின் தவறுகளை புறக்கணிப்பீர்கள். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் பலவீனமாக இருக்கும். நென்றால் செவ்வாய் ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உறவில் பதற்றம் மற்றும் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதன் பிறகு செவ்வாய் உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு மாறினால் உடல்நல பிரச்சினைகள் உங்கள் மனைவியை தொந்தரவு செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும். கால்கள் அல்லது மூட்டுகளில் உள்ள வலி பிரச்சனை இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்யலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை தொடர்ந்து கண்காணித்து ஆரோக்கியமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ ஹனுமான் சாலிசாவை கண்டிப்பாக பாராயணம் செய்ய வேண்டும்.